வணக்க நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது ஆண்மை குறைவு வந்தவர்களுக்கான ஒரு வீட்டு உணவு தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஆண்மை குறைவுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த மூலிகைகள், பயிர் வகைகள், தானியங்கள், பழங்கள், நட்ஸ் அண்ட் சீட்ஸ் இதெல்லாம் சொல்லியிருக்கோம். ஆனால் வீட்டிலே சரி செய்கிற மாதிரியான ஒரு உணவு முறை இருக்குது. இது நம்மளுடைய கிராமங்களில் நம் முன்னோர்களால் பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்டு வந்தது தான். ஆனால் இப்போ இதை நம்ம இதோட பயன் தெரியாமல் நம்ம இதை விட்டு வரோம். ரொம்ப எளிமையாக சரி பண்ணலாம் இந்த ஆண்மை குறைவு, இந்த விரைப்புத்தன்மை தொந்தரவை. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் அன்னம் தாங்க. எண்ணெய் அன்னம்ங்கிறது ஒன்றும் இல்லை, நார்மலாக நம்ம வடித்த சாதத்தோட நல்லெண்ணெய் ஒரு 5 ml அளவு ஊற்றி மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிட்டாலே வந்து ஆண்மை குறைவு வந்து நல்லா சரியாகும். இது எப்படி சரியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலில் ஆண்மை குறைவு வந்து சித்த மருத்துவம் வந்து நிறைய பாகுபாடாக வந்து பிரிச்சிருப்பாங்க. உடல் உள்ள பித்தத்தை வந்து சமநிலைப்படுத்தினாலே உடலில் உள்ள அந்த மந்த நிலை வந்து சரியாகி, ஆமம் சரியாகி நம்மளுடைய 7 உடல் தாதுக்களையும் வலுப்படுத்துகிற மாதிரியான ஒரு உடல் வன்மையை கொடுக்கறதுக்கான ஒரு முக்கியமான உணவு முறையாக தான் இந்த நல்லெண்ணெய் சேர்ந்த எண்ணெய் எண்ணத்தை நம்ம சொல்கிறோம். ஸோ பித்தத்தை சரி செய்கிறதுல இது முக்கியமாக இருக்குது. அதுவும் கொஞ்சம் இனிப்பு சுவையும் நிறைந்ததாக இருக்கனால இந்த நல்லெண்ணெய் சேர்ந்த இந்த எண்ணெய் அன்னம் ஆண்மை குறைவு சார்ந்தவங்களுக்கு உடல் வலுவின்மை குறைவினால் வரக்கூடிய ஆண்மை குறைவுல எல்லாம் இது உதவியாக இருக்குது. பொதுவாகவே இந்த நல்லெண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதுலேயும் இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா என்ன சாப்பிட்றோமே, கொலஸ்ட்ரால் எதுவும் வந்துருமா, இல்லை நான் எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு வந்து பிபி இருக்குது, இதெல்லாம் நான் எடுத்துக்கலாமான்னு கேட்பீங்க. இந்த நல்லெண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட், ஒமேகா 6 இது எல்லாமே இருக்கனால நம்மளுடைய இருதயம் சார்ந்த நோய்கள் வராமல் தடுக்கிறதுல இது முக்கியமாக இருக்குது. அதற்கடுத்து நல்லெண்ணெயில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ரேடிக்கல் ஃபார்ம் ஆகாமல் தடுக்கிறதுல முக்கியமாக இருக்குது. தென் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி செய்கையெல்லாம் இருக்கனால உடலில் பித்தத்தை வந்து நல்லாவே வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கும். பிளட் வெசல்ஸ் வரக்கூடிய இன்ஃப்ளமேஷனை முக்கியமாக இது நல்லா குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆண்மை குறைவுக்கான முக்கிய காரணமாக இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பயம், பதட்டம்லாம் வரும். இந்த பயம், பதட்டம், மன அழுத்தம், இந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிற மாதிரி இந்த செசாமியில் உள்ள சில டைரோசின்கிற அமினோ ஆசிட்லாம் இருக்குது. இந்த அமினோ ஆசிட் வந்து செரட்டோனினை வந்து உற்பத்தி பண்ணுறதுல, செரட்டோனினை உற்பத்தி பண்ணுறதுல தூண்டுறதுல இது முக்கியமாக பயன்படுது. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டியெல்லாம் குறைக்கிறனால நல்லெண்ணெய் சேர்ந்த உணவுகளை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிளட் சுகரை நல்லா ரெகுலேட் பண்ணுது. தென் கொலஸ்ட்ரால் அளவை வந்து நல்லாவே கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. தென் வந்து இதில் இருக்க விட்டமின் இ வந்து ஜென்ரலாகவே நம்மளுடைய உடல் அழகுலேருந்தும் சரி, ஹேரையும் நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுல உதவியாக இருக்குது. தென் இந்த செசமி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு மட்டும் அலர்ஜி ஆகும். அவர்கள் வந்து மருத்துவரின் ஆலோசனைப்படி எடுத்துக்கிறது நல்லது. மற்றபடி இந்த உணவாக நீங்கள் வந்து தாராளமாக உங்களோட நோய் சரியாகிற முடிக்க எடுத்துக்கலாம். ஆண்மை குறைவுக்கான காரணங்கள், அதுக்கான மருந்துகளோட இந்த உணவு முறையும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். உங்களோட விரைப்புத்தன்மை நல்லா இம்ப்ரூவ் ஆகும். வீரியம் நல்லா அதிகமாகி உங்களோட இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்கள்.